உயிர் கொடுத்து உடல் கொடுத்து பெற்றெடுத்து பெயர் கொடுத்து, உயிர் கொடுத்து உடல் கொடுத்து பெற்றெடுத்து பெயர் கொடுத்து, பால் கொடுத்து அன்பு பாசம் கொடுத்து, ஆடை கொடுத்து அடைக்கலம் கொடுத்து, பால் கொடுத்து அன்பு பாசம் கொடுத்து, ஆடை கொடுத்து அடைக்கலம் கொடுத்து, நல்ல அடையாளம் கொடுத்து, படிப்பு கொடுத்து பட்டம் கொடுத்து, நல்ல அடையாளம் கொடுத்து படிப்பு கொடுத்து பட்டம் கொடுத்து, வேலை கொடுத்து துணை கொடுத்து வாழ வழி கொடுத்த பெற்றோர்களுக்கு, வேலை கொடுத்து துணை கொடுத்து வாழ வழி கொடுத்த பெற்றோர்களுக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், தினமும் தினமும் நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், தினமும் தினமும் நன்றி சொல்வோம்.